ஏங்க, உங்களுக்கு ஒண்ணு தெரியுமாங்க? 50 வருஷமா தமிழக அரசுக்கே தெரியாம அனகாபுத்தூர் அடையாறு ஆற்றோரமா மக்கள் வந்து இடத்த ஆக்கிரமிச்சு வீடு கட்டியிருக்காங்கன்ட்டு இப்ப சொல்றாங்கங்க. ஆனா அவங்களுக்கு மின் இணைப்பு, ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு இந்த மாதிரி பல அரசு சார்ந்த அனைத்தையும் அவங்க கொடுத்துருக்காங்க. 50 ஆண்டு காலமா ஒரு தலைமுறையே அங்க வாழ்ந்துருக்குதுங்க. ஆனா உயர் நீதிமன்றத்துடைய உத்தரவின் பேர்ல அந்த இடத்த வந்து இப்போ ஆக்கிரமிப்பு பண்றாங்கங்க. அந்த இடத்த ஃபுல்லா புல்டோசர் வச்சு இடிக்கிறாங்க. அங்க வாழ்ந்த மக்கள்லாம் ரொம்ப பாவம் இல்லைங்க?
அவங்களாம் ரொம்ப பாவம் தான். ஏன்னா 50 ஆண்டுகளாக இந்த தமிழகத்தை அதிமுகவும் திமுகவும் மாறி மாறி நிர்வாகம் பார்த்துட்டு திடீர்னு வந்து அவங்களெல்லாம் இன்னைக்கு ஆக்கிரமிப்பில் இருக்குன்னு சொல்றதுக்கான வேலையை உருவாக்கியிருக்காங்க. அன்னைக்கு 15 ஆண்டுகள் இருந்தாலே பட்டா கொடுக்கணும்னு சொல்லிட்டு முதலமைச்சர் சட்டம் போட்டிருந்தாரு. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 50 ஆண்டுகளாக அவங்க வாழற வரைக்கும் அவங்களுக்கு வந்து கரண்ட்டு, அரசு ரேஷன் கார்டு எல்லாத்தையும் வழங்கிய இந்த அரசாங்கம் அப்போல்லாம் அவங்க புறம்போக்கில் இருக்கிறது தெரியலையாம இந்த அரசாங்கத்துக்கு. இப்போ நீதிமன்றம் ஆணை வந்துச்சு, அதனால நீங்க அப்புறப்படுத்துன்றாங்க. இதே அடுக்குமாடி கட்டுங்க, பெரும் முதலாளிகளுக்காக மருத்துவமனை கட்டுறவங்களுக்கெல்லாம் ஆறு சுருங்குது, ஏழை எளிய மக்கள் இருக்கிற இடத்துல மட்டும் ஆறு விரிவடையுதுன்னா இதோடைய அவங்களுடைய அதிகார துஷ்பிரயோகம் தான் நாங்கள் பார்க்க வேண்டியதாக இருக்கு. மக்களுக்கு இந்த அரசாங்கத்துக்காக இவங்க கொடி கட்டுறதுக்கு, கோஷம் போடுறதுக்கு, இவங்க கூட்டம் நடத்தினா சேரை நிரப்புறதுக்கு, இவங்களுடைய வேட்பாளரான என்ன இவங்க பின்னாடி பயணிக்கிறதுக்கு இந்த ஏழை எளிய மக்களுடைய பயணம் தேவைப்படுது. இவங்களை வந்து பாராட்டி இவங்களுக்கு பேனர் வைக்கிறது, இவங்களுக்கு வந்து பிறந்தநாள் கொண்டாடுறது, இது மாதிரி அரசியல் தலைவர்களுக்காக இந்த ஏழை எளிய மக்கள் தான் எல்லாத்துக்கும் உங்களுக்கு உறுதுணையா இருக்காங்க. ஆனால் அவங்களோட வீடை இடிக்கிறதுக்கு உங்களுக்கு எப்படி மனசு வருதுன்னே தெரியல. இதெல்லாம் வந்து ஒரு இரும்பு மனம் வச்சுக்கிட்டு இந்த ஏழை எளிய மக்களை வந்து நீங்க பந்தாடுவது ரொம்ப கடினமான செயலாக நாங்கள் பார்க்குறோம். அந்த வன்மையாக கண்டிக்கிறோம். அந்த மக்களுக்கு அந்த பகுதி மக்களுடைய இடத்த ஊர்ஜிகப்படுத்தி பட்டா கொடுக்கணும். அரசாங்கம் நீதிமன்றம்லாம் ஏழை எளிய மக்களை துன்புறுத்துவது கூடிய வேலையை வச்சுக்க கூடாது. ஏன்னா ஏழை எளிய மக்களுடைய சின்ன சின்ன நிதியை சேர்த்து தான் அந்த வீடு கட்டியிருப்பாங்க. இப்போ அவங்களோட வேலை வாய்ப்பு, குழந்தைங்களோட கல்வி அங்கதான் இருக்கும், அவங்களோட எல்லா விஷயமும் அங்கதான் இருக்கும். திடீர்னு கட்டி போயிட்டு அங்கே எங்க கண்ணகி நகர் எங்கன்னா ஒரு இடத்துல ஒரு சின்ன வீடு கொடுத்தா அவங்க எப்படி இருக்க முடியும்? அவங்கள முற்றிலும் அழிச்சிட்டு கண்ணு கட்டி காட்ட விட்ட கதையாக தான் இருக்கும் அந்த கதை. அதனால அவங்களுக்கு பட்டா கொடுத்து அந்த இடத்த இது பண்ணலாம். ஆற்றை நீங்க வந்து காம்பவுண்ட் சுவர் போட்டு அந்த ஆற்றை பாதுகாக்கக்கூடிய வேலைன்னா அதை முழுமையாக காம்பவுண்ட் சுவர் போட்டு அதை பாதுகாக்கக்கூடிய வேலையா இருக்கும். ஆற்றையில நாங்கள் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கோம், அந்த அடையார் ஆற்றில் குப்பை கொட்டுறாங்கன்னா அதை கூட தடுக்கிறதுக்கு அரசாங்கம் முடியல. ஆனா இப்போ இடிக்கிறதுக்கு மட்டும் வரீங்க. 3-4 பஞ்சாயத்து அந்த ஆற்றில் குப்பை கொட்டுறாங்க. நாங்கள் பல மனுக்களில் போட்டிருக்கோம் அந்த விஷயத்த. அதனால தமிழக அரசு இதை கைவிடணும், அவங்களுக்கு வந்து அந்த இடத்தையே ஊர்ஜிகப்படுத்தி கொடுக்க வேண்டும் என்றுதான் எங்களோட வேண்டுகோள். எங்களுடைய தோழர்களும் அதை தான் விரும்புகிறாங்க. நாங்களும் அந்த கோரிக்கையை வச்சு தான் போராட்டத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவோன்றதை இந்த காணொலி மூலியமா தெரிவிச்சோம்.